ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து கடல் பக்கத்துலேயே இருக்கோன்றதால போட்டில் வலை வந்திருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துடுவோம். எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து வாங்கி ஷேர் பண்ணிக்குவோம். அதனால இன்றைக்கி என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்னா, கிழங்கா மீனும் இறாலும் வாங்கியிருக்கோம். இது வந்து நான் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன், கொஞ்சம் வறுவலுக்கு கொஞ்சம் குழம்புக்குன்னிட்டு. அதே மாதிரி தான் எறாவையும் தனியாக எடுத்து வச்சுட்டேன், கொஞ்சம் தொக்கு பண்ணுறதுக்கும் கொஞ்சம் 65 மாதிரி பண்ணி வச்சிடலான்னுட்டு. இப்போ 65 பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் பெரிய பெரிய எறாவாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து நிறையா மீன் இறாலாம் கிடைக்கும்போது நான் வந்து ஒரே நாள் எல்லாத்தையும் சமைக்க மாட்டோம். நான் வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று எடுத்து சமைப்பேன். அது வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எல்லாம் ஒரே நாள் சமைச்சா எவ்வளோ நமக்கு செலவாகாது இல்லைங்களா? அதனால கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பார்ட் பார்ட்டாக நான் வந்து ரெடி பண்ணி பாக்ஸ் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருவேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று எடுத்து சமைச்சு கொடுப்பேன். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுன்றதால அது வந்து ஒரு 2-3 டேஸ் வரைக்கும் நல்லாவே இருக்கும், எதுவுமே கெட்டு போகாது. அதனால இந்த எறாலாம் நான் ரெடி பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இன்றைக்கி என்ன நான் சமைச்சிருக்கேன்னா மீன் குழம்பு தான் வச்சுருக்கோம். கிழங்கா மீன் போட்டு மீன் குழம்பு வச்சுருக்கேன். மீன் குழம்புனாலே எல்லாருக்குமே பிடிக்கும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் கிழங்கா மீன் போட்டு மீன் குழம்பு. கிழங்கா மீன் வந்து குழம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ரை பண்ணாலுமே நல்லாயிருக்கும். பட் ஆனால் குழம்பு வைக்கும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. கிழங்கா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே நான் மீன் குழம்பு ரெசிபிலாம் போட்டிருக்கேன்றதால நான் வந்து மறுபடியும் உங்களுக்கு இதோட ரெசிபி சொல்லலை. பட் ஆனால் என்னுடைய சேனலில் மீன் குழம்பு ரெசிபியும் இருக்குது, அதை போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து காலிஃப்ளவர் 65 தான் பண்ணுறோம். நார்மலாக சிக்கன் 65க்கு போகிற மசாலாவே தான் நான் போட்டு வச்சுருந்தேன். இப்போ வந்து இந்த காலிஃப்ளவரை நம்ம 65 மாதிரி பண்ணிவிட்டு இப்படியே சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டு பசங்க. இதை வந்து ஹனி கார்லிக் காலிஃப்ளவர் மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதான் பிடிக்கும். அதனால் நம்ம காலிஃப்ளவரை கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து ஃபஸ்ட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலில் கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டு ஒரு 2-3 பல்லு பூண்டை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுட்டு பொரித்து எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சாஸும் ஹனியும் சேர்த்துட்டா அவ்வளோதான். இதுதான் நம்மளோட ஹனி கார்லிக் காலிஃப்ளவர். இது டேஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இப்படி தான் பண்ணி சாப்பிடுவாங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக எள்ளு தூவிடுங்க. அவ்வளோதான், ஹோட்டல் ஸ்டைலில் நம்மளோட ஹனி கார்லிக் காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு.
மீன் குழம்புக்கு வத்தலும் அப்பளமும் இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நம்ம வந்து இன்னைக்கு ஜவ்வரிசி வத்தல் வாங்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கலான்ட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். நமக்கு பிடிச்ச ஃபிஷ் ஃப்ரையை இப்போ ரெடி பண்ணிடலாம். தவா நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கிழங்கா மீன் நல்லா மசாலா போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் சிம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இன்றைக்கி என்னெல்லாம் நம்ம சமைச்சிருக்கோன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா கிழங்கா மீன் வறுவல், ஹனி கார்லிக் காலிஃப்ளவர் ஃப்ரை, அப்புறம் ஜவ்வரிசி வத்தல் வறுத்து வச்சுருக்கோம். சுட சுட சாதத்தில் சூப்பராக நம்ம செஞ்சு வச்சுருக்க கிழங்கா மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.